இதுக்குள்ள சாத்தியமே இல்லாத தன்மையில எந்த புள்ளியில ரெண்டு பேரும் இணைய முடியும், எந்த சீட்டுன்ற அடிப்படையில இருக்குல்ல?
சார், நான் இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாரையும் பார்த்துருக்கேன். மதிமுகவை பார்த்துருக்கேன், சிவாஜி கட்சியை பார்த்துருக்கேன், அரசியல் கட்சி ஆரம்பித்த சரத்குமார் உட்பட எல்லாரையும் பார்த்துருக்கேன், விஜயகாந்தை பார்த்துருக்கேன். எல்லாரும் வந்து நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வரோம், இரண்டு கட்சிகளும் வந்து மோசமான கட்சிகள் அப்படின்னு தான் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ரெண்டு கட்சிகளையும் நாங்கள் எதிர்ப்போம். யாரும் வந்து அதிமுகவை மட்டும் ஏதோ அந்த குஞ்சு தாய்ப்பறவை குஞ்சை பாதுகாக்கிற மாதிரி, ஊழலுக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி, ஊழல்ன்ற ஒரு சொட்டு அதிமுகவை பாதிக்காத மாதிரி அப்படியே பத்திரமா போத்தி பாதுகாக்கிறது ஒன்று. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ஒரு குரல் வருது, கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
ம்
உடனே அடுத்தது நாங்கள் கூட்டணி தான், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அப்போது நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ தெரில, தெரியாமல் செஞ்சால் சந்தோஷம்.
ம் ம்
என்னன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆல்ரெடி அங்கே டிஸ்கஸ் ஆகிருக்கு, அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே இதெல்லாம் இருக்குது,
ம் ம்
இதெல்லாம் இருக்கு. அந்த ப்ரோக்ராமை தான் நீங்கள் வந்து கட்சி தொடக்க விழாவிலேயே அந்த ப்ரோக்ராமை சொல்லிடுறீங்க.
ஐயன் ஐயநாதன் இப்போ அவர் என்னன்னா, இது எப்படி பார்கை நடக்க போகுது, சீட்டு அதெல்லாம் இல்லை, ஆரம்பிக்கப்பட்டதே இதான் டிசைன், இப்படிதான் போக போகுதுன்றாருங்க.
அதான் நிறைய சொல்கிறாங்க. அதில் பாருங்களேன், உள்ளார்ந்த ஒரு விடயம் ஒன்றே ஒன்று தான், விஜயை டிஸ்கிரெடிட் பண்ணு,
ஓ
தவெகவை வந்துட்டு இது வந்துட்டு நம்ப தகுந்த ஒரு கட்சி இல்லை, இதெல்லாம் ஒரு டிசைன், இதெல்லாம் ஒரு ஏற்பாடோடு வருது அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கும் போதே குல்லா போடுறாரு இவர்.
ம்
தம்பி பிரகாஷ் வந்துட்டு ஒரு மிக மிகச்சிறந்த எழுத்தாளர். அதை உண்மையை கொண்டு வர்றதா இருந்தாலும் சரி
ம்
சப்ரஸ் பண்றதா இருந்தாலும் சரி,
சப்ரஸ் பண்றாருன்னு சொல்ல மாட்டேன்.
அதாவது இது இது வந்து அதிமுகவோடு இணைச்சு பேசுறதுன்றது விஜயை டிஸ்கிரெடிட் பண்றதுதான்றீங்களா?
இல்லை இல்லை, இந்த கூட்டணி அப்படின்றது விஜயை இன்வால்வ் பண்ணி அதிமுக இன்வால்வ் பண்ணி பேசுறது அப்படின்றது அடிப்படையற்றது அப்படின்ட்டு அந்த கட்சியின் சார்பாக நான் கூறிக்கொள்கிறேன்.
இல்ல, இப்போ பிரகாஷ் அவர்கள் சொன்ன ஒரு கேள்விக்கு நீங்க சொல்லுங்க.
இப்போ இல்லை,
நீங்களும் பல நடிகர்கள் இல்ல மாற்றுன்னு வந்தவங்க எல்லாம் எடுத்தோடனே அஸ்திரத்தை எடுத்துருவாங்க, இதுதான் எங்க நிலைப்பாடுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனா நீங்க அதிமுகவை ரிசர்வேஷன்ல வச்சதை தானே எல்லாரும் சந்தேகிக்கிறாங்க.
நாங்கள் ஒரு அரை மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசாத ஒரு கொஞ்சம் அந்த மூன்று மூணு மணி நேரம் மாநாடு, அது அது ஒரு ஆறு மணி நேரம் மாநாடாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் எதிர்பார்க்கறது குறிப்பாக பிரகாஷ் எதிர்பார்க்குற விடயங்கள் நிறைய வந்திருக்கும்.
ம் ம்
அது இல்லாத போனது தான் எங்களுக்கான கஷ்டம். அதனால் என்ன, அதுதான் நான் வந்துட்டு என்னோட பேச்சில் சொன்னேன், நாங்கள் தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்கள் இருக்குது அப்படின்னு.
இல்லை, நான் ஒன்று பொது எதிரியை வீழ்த்துவதற்கு நம்ம எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி சேருவோம்னு ஒன்று ஒன்று அது வேண்டான்றீங்களா?
ஆனால் ஒன்று
அது கூடாதுன்றீங்களா?
இல்லை இல்லை இல்லையா இல்லையா திமுக வந்துட்டு நம்ம அரசியல் எதிரியாக நம்ம வந்துட்டு சொல்லும் போது தவெக என்ன சொல்லுதுன்னா, ஊழல், சுயநலம், குடும்ப அரசியல் அப்படின்ற சொல்லுது.
ம்
அப்படின்னம்னா இன்னொரு ஊழல் கட்சியை வந்துட்டு ஆதரிக்கணும் அப்படின்னு அர்த்தமா?
ம்
என்னோட கேள்வி அதுதான். பிஜேபியை மட்டும் ஒரு குறி வச்சார், அப்போ காங்கிரஸ் இவங்க அரவணைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது சரியானதா? இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் தோன்றி இருபது நாளில் இவ்வளோ விஷயம், இருபது நாள் தானே ஆச்சு, ஆ ஆமாம் இருபது நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ தான். அப்போது இன்னும் நாங்கள் நிறைய போக வேண்டியது இருக்குது, நாங்கள் வருவோம்.
ம்
நான் தான் சொன்னேன் அப்போவே அவர் வந்துட்டு சொல்லும் போது பல விடயங்களை சொன்னார். பொதுவாக வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, விஜயன் போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் ஆழ்ந்து படிப்பாங்க, அதாவது டீப்பர் ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயனுடைய ஸ்பீச்சில் வந்துட்டு அதற்கான ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஆழமாக பேசுவோம், அழுத்தமாக நாங்கள் பேசுவோம்.
விஜயன் இல்லை சார், விஜய்.
விஜய்
இல்ல, நான் ஆழமா விஜயை படிப்பேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு எடுத்துக்கங்க.
இவர் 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 ஆழமா படிப்பார்.
சரி ம் சரி ம்
இவர் தான் சொன்னேன், இவர் தான் சொன்னேன், விஜயனை தான்
அவர்
ம்
சொன்னேன், விஜயனை விஜயனை
அவ்வளோதாங்க சொல்கிறார்.
ம் சரி ம் ஸோ அதுக்குள்ள செய்தி இருக்கு, மாநாட்டு உரையிலே இருக்கின்றது.
தான் சொல்கிறேன் அவரேன். ஸோ அப்போ வந்துட்டு இருக்கு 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 ஐயா இருக்கு.
ஓ, ravindran duraisamy, இப்போ ayyanathan அவர்கள் சொன்னதிலிருந்து அப்படி செய்தி கொடுக்கப்பட்டுருச்சா அப்படின்ற ஒன்றும் இதெல்லாம் யூகங்களாக திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கு.
இல்லை, ayyanathan கிளியர் பண்ணும்போது அது யூகமாக தான் வந்துட்டு இருக்கோம். விஜயே அதை கிளியர் பண்ணிட்டா மேட்டர் ஓவர். அதாவது மூணு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட, விஜய் கட்சி கூட்டணி வருமானும் போது ஒரு சின்ன கட்சி மாதிரி ஜஸ்ட் லைக் that ஒரு புட்டப் கொஸ்டினாக தான் அது இருக்க முடியும்.
ம் ம்
கேட்கும்போது இப்போல்லாம் இல்லைங்க, தேர்தல் முடி நேரத்தில் தான் சொல்ல முடியும்னு அவர் அதை சொல்லிட்டு கடந்து போகிறாரு.
ம்
அப்போ அவருக்கு தன்னோட ஒரு சபார்டினேட்டாக தன் டேம்ஸுக்கு டேக் it or leave it ஆஃபருக்கு விஜய் தன் கூட வந்தால் நல்லதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கலாம்.
இல்லை, அவர் கிரவுண்ட் லெவல் பொலிட்டீஷியன்னா விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா இவரோட டேர்ம்ஸ்க்கு ஒருத்தர் வருவாரா? அதை யோசிக்க மாட்டாரா இபிஎஸ்?
அந்த இடம் டேம்ஸுங்கிற அந்த இடம் தான் பலம் நிரூபிக்காத ஒரு கையில் ஓட்டு இல்லை. அவர் ஜீரோ பர்சன்டேஜ் தான். ஜானகினாலும் இவங்க இவங்க சசிகலா அம்மையார்னாலும் சரி, தீபா ஜெயக்குமார்னாலும் சரி, விஜய்னாலும் சரி, ஜீரோ பர்சன்டேஜ் தான். ஜீரோனா பர்சன்டேஜ் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இருபத்தி ஆறுல அவர் முதல்வர்னு சொல்லி அவர் எடுக்கிற ஓட்டு தான் அவருக்கு பலம். அதற்கு முன்னாடி அவருக்கு பலம் இல்லை. அவர் கையில் வராத ஓட்டை அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு? ஒரு அடையாள அரசியலுக்கு, ரசிகர் மன்றத்துக்காக, ஒரு பிரச்சார வலிமைக்காக அவருக்கு விஷ்ஃபுல் திங்கிங் தான். இவர் வந்தார்னா ஒரு குறிப்பிடத்தக்க அளவு நம்ம டேம்ஸுக்கு பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு கொடுக்கலாம், கலைஞர் ராஜேந்தருக்கும் திருநாவுக்கரசுக்கும் கொடுத்தது மாதிரி இந்த மாதிரி கொடுக்கலாம்னு நினைப்பார். அதுக்கு விஜய் ஒத்துக்கிடுவாரான்னா ஐயநாதனுக்கு கருத்து தான். கண்டிப்பா விஜய் அதுக்கு ஒத்துக்கிட மாட்டார்.
சரி,
என்ன இடத்துக்குள்ள இதுல இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்குன்னா விஜயே கிறிஸ்டல் கிளியரா ஒரு அறிக்கை ஐயநாதனுக்கு கருத்தை மீண்டும் சொல்லிட்டாருன்னா மேட்டர் ஓவர்.
அதுதான்.
தவெக தாவேகானுடைய முடிவை, தாவேகானுடைய ஐயநாதனுடைய கருத்து அப்படின்னு சொன்னார் தம்பி. திருத்தம், தவெக தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தணும், தெளிவுபடுத்தணும், தெளிவுபடுத்தணும்.
தெளிவுபடுத்துன்றது. அக்னீஸ்வரன், ADMK ஒரு பலவீனமான நிலையில் இருக்கு, திமுகவை எதிர்கொள்ள ஒரு பலமான கூட்டணி தேவைப்படுது, அதனால அது எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் அவங்க ரெடியா இருக்காங்கன்றது தான் இது மாதிரியான யூக செய்திக்கான மையமா இருக்கு. அது அப்படிதான் புரிஞ்சுக்கிறதா, இல்லை ஏன் வாண்டடா வந்து விஜய் வர போறாரு துணை முதல்வர், இல்லை பாஜகவோடைய அவங்க சேர போறாங்கன்னு இது ஏன் தொடர்ந்து ADMK மையமா வச்சு வந்துகிட்டே இருக்கு கூட்டணி?
நாட்டில் ஊடகங்கள் பெருத்து போச்சு, சமூக வலைதளங்கள் நிறைய ஆக்டிவா இருக்குன்னு அர்த்தம். அதிமுக பலவீனமா இருக்குன்ற செய்தியை தயவு செய்து சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க.
ம்
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட இத்தனை தேர்தல், இத்தனை பொதுக்குழு, இத்தனை உச்சநீதிமன்ற வழக்குகள் எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு இருபத்தி ஒன்றரை சதவீதம் எடுத்திருக்கிறாங்கன்னா அது பலவீனம். தயவு சித்தரிக்க வேண்டாம், எல்லாருமே சொல்றேன்.
இல்ல ஒன்று ஒன்று நான் சொல்றேன், இல்ல நான் ஒன்று சொல்றேன். இப்ப இன்பதுரை ஒரு ஒரு தேர்ந்த அரசியல்வாதி, அதிமுகவிலேயே பழக்கப்பட்ட ஒருவர், இன்னொரு மாற்று முகாம்ல இருக்கிற ஒரு கட்சியை வந்து அவர் சொல்றார், அவர் எங்களோட தான் வருவார் அப்படின்னு வெளிப்படையாக பேசுவதும், உடனடியாக விசிகா வந்து இல்ல இல்ல நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்து இதற்கு முன்பு அதிமுக இப்படி ஒரு நிலை இருந்திருக்கா? நீங்க ஏதாவது ஒரு பேட்டி எனக்கு ரெஃபர் கொடுங்க, ரெஃபரன்ஸா கொடுங்க.
இரண்டு கட்சி இரண்டு கட்சிகள் இரண்டு கட்சிகள் ஒரு கல்யாண மண்டபம், ஒரு கல்யாண மண்டபத்துல காது குத்து போகும்போது இதெல்லாம் பேசும்போது ரெண்டு கட்சி தலைவர்கள் பேசும்போது அது சகஜம்.
இப்படி வெளிப்படையா அழைப்பு விடுத்து
ஆனா கட்சியின் தலைமை என்ன முடிவெடுக்குது ஒண்ணு. இன்னொரு விஷயம் பாருங்க, ரொம்ப நுண்மையான அரசியல் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக அரசியல் இருதுருவ அரசியல்ன்றதுக்கு காரணம் முப்பத்தஞ்சு சதவீதம் எடுத்த அல்லது வைத்திருக்கிற எந்த கட்சியோ அந்த கட்சியுடன் தான் பிற கட்சிகள் வர முடியும்.
சரி வர முடியும். ம்
நாங்களே வருவோம், எங்கள் பின்னால் தான் வருவோம் என்றால் நீங்கள் திரைப்படத்தில் கோலோச்சி இருக்கலாம், ஆனால் சட்டமன்றத்தில் மக்கள் கோலோச்ச விடுவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி.
ம் சரி, ஓகே.